வணக்கம் நண்பர்களே, நம்ம உடல்நலத்துக்கு மிகவும் பயனுள்ள ஒரு இயற்கை மருந்து என்ன தெரியுமா? அதுதாங்க ஜீரக தண்ணி. தினமும் ஒரு கிளாஸ் ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். ஜீரகன்றது ஒரு அற்புதமான மசாலா. இது அன்றாட உணவில் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. இப்போது ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால முக்கியமான நன்மைகள் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. மார்பு சளி மற்றும் ஜீரண கோளாறுகளுக்கு அற்புதமான தீர்வு. ஜீரகத்தில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை வயிற்றில் இருக்க பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. நல்ல ஜீரண சக்தியும் கொடுக்கும். ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால நம்மளுடைய ஜீரண சக்தி மேம்பட்டு கெட்ட கொழுப்புலாம் கரைகிறது. கொலஸ்ட்ராலை கட்டுப்பாடாக வச்சுக்குது. ஜீரகத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப அருமையான தீர்வு. இது இரத்த சர்க்கரை அளவை வந்து சமநிலைப்படுத்த உதவுகிறது. அதனால் நீரிழிவு நோயாளிகளை இதை பருகலாம். எடை குறைய உதவுகிறது. காலையில் வெறும் வயிற்றில் வந்து ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்புலாம் கரைய ஆரம்பிக்கிறது. ஜீரக தண்ணி தயாரிக்கும் முறை சொல்கிறவங்க, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கப் தண்ணியை ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு சூடாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமும் குடிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஒரு ட்ராப் எலுமிச்சை சாறு போட்டுட்டு தேன் சேர்த்தும் நம்ம குடித்தா ரொம்ப அருமையாக இருக்கும். யார் யாரெல்லாம் ஜீரக தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் அதை குடிக்கணும், இல்லைன்னா நீங்கள் குடிக்க வேணாம். ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கவங்களும் அதை குடிக்கக்கூடாது. மிகவும் உடல் வந்து டீஹைட்ரேட்டாக இருக்கிறவங்களும் அதை நம்ம குடிக்கவே கூடாது. இவ்வளோ நன்மைகள் இருக்க ஜீரக தண்ணீரை நீங்கள் தினமும் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்களோட ஆரோக்கியம் மேம்பட்டு சிறந்த வழி இதுதான். இந்த வீடியோவை பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.